அன்பு நண்பர்களே வணக்கம். நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் நடக்கணும், ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் நான் பண்ணணும், ஒரு பெரிய சாதனை பண்ணணும், ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும், எனக்கு நல்ல ஆர்டர் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா, மொத மொத நீங்கள் வந்து உருவாக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா உங்களோட கற்பனை திறன். அந்த கற்பனை திறன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய பெர்சனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த red ball and white ball நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பால் வந்து கொஞ்சம் தனி கவர்ச்சியாக தெரியுது இல்லை. ஸோ ஒரு சாதித்த மனுஷன் வந்து இந்த மாதிரி ஒயிட் பால் நடுவில் ரெட் பாலாக இருந்தானா அவனை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். எப்படி நம்ம இந்த இடத்துக்கு போகிறது, எப்படி இந்த விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணுறது, எப்படி இந்த சாதனையை நம்ம பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அதுக்கு உங்களுக்கு தேவையானது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஒரு விஷயத்தின் மேலே ஆனந்தமான ஆர்வம் ஏற்படணும். அந்த ஆர்வம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த ஆர்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆனந்தம் வந்து கொண்டு வந்துடும். என்னடா இவன் ஆனந்தமான ஆர்வம் ஏற்பட்டாலே கொண்டு வந்துடும்னா, ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் வந்து ரொம்ப அனுபவிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வேலை கிடைக்கிது. ஆஹா, எனக்கு இந்த வேலை கிடைச்சுன்னா இப்படி சூப்பராக இருப்பேன், இந்த வேலைலாம் எனக்கு கிடைச்சிருச்சு, நான் வந்து என்னுடைய ஃபேமிலியில் வந்து இந்த மாதிரிலாம் நல்லா வந்துட்டு இருக்கிறேன், சூப்பராக வந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியலிஸ்டிக் கற்பனையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆனந்தமாக வாழ்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுக்கான வேலை வாய்ப்பெல்லாம் வந்து தானாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரிலாம் சொன்னால் நடந்துருன்னு சொன்ன உடனே நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இமேஜினேஷன், அன்வான்ட் கற்பனையை வந்து அதிகப்படியாக நினச்சிக்கிட்டு அதுலேயே வந்து வாழ ஆரம்பிப்பாங்க. அப்படியும் வாழக்கூடாது. உங்களுக்கு தேவை என்ன? எனக்கு ஏழாயிரம் ரூபா வருமானத்தில் ஒரு வேலை வேணும், இறைவா எனக்கு அதை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், என்னோடய திறமைக்கு தகுந்த மாதிரி அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொடுப்பான். உங்களுடைய எண்ணம் தீவிரமாக இருக்கும்போது உங்களுடைய முயற்சியும் அதே மாதிரி தான். இப்போ ஏழாயிரம் ரூபாய்க்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் ஏறி உட்காந்துக்கிட்டா எனக்கு ஏழாயிரம் ரூபாய்க்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு உட்காந்துருக்கூடாது. கையில் ரிசீவ் எடுத்துக்கிட்டு என்னென்ன கம்பெனியில் இருக்கோ அத்தனை கம்பெனியில் ஏறி இறங்கணும், கூச்சமே வரக்கூடாது. ஏன்னா சென்னையில் வேலை தேடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். எனக்கு சென்னையில் வந்து யாரையும் தெரியாது. என் ஃப்ரெண்டு சாரி ஃப்ரெண்டை தெரியும், ஆனால் ஃப்ரெண்டு வேலை விஷயமா யாரையும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு நண்பர் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எங்கெங்கேயோ வந்து கான்டாக்ட் வாங்கிட்டு வந்து கேட்டு போனார். ரெண்டாவது முறை முத முறை போய் எதுவுமே கிடைக்கல, திரும்பி வந்துட்டேன். ரெண்டாவது முறையும் போய் பார்த்தீங்கன்னா தேடும்போது சரியான முறையில் வேலை கிடைக்காம அப்புறம் ஒரு நண்பரை மீட் பண்ணி அந்த நண்பர்கிட்ட வந்து தங்குறதுக்கு அட்ரஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு மூணாவது முறை போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக வேலையை தேடியே ஆகணும்னு சொல்லிட்டு முழு மூச்சாக என்ன பண்ணுவேன்னா, ஞாயிற்றுக்கிழமை பேப்பரு, புதன்கிழமை பேப்பரு, அதில் இருக்கக்கூடிய என்னென்னலாம் ஜாப் வந்திருக்குதோ அந்த ஜாப்பை பூரா வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு பேப்பர் எடுத்துக்குவேன், அதில் பூரா எழுதிக்குவேன். இன்னும் சில வேலை என்ன பண்ணுவேன்னா அந்த ஜாப்பெல்லாம் ஃபுல்லாக வந்து டைப் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து முப்பது பக்கம்னு வச்சுக்குவேன். இந்தந்த கம்பெனியில் இந்த நேரத்தில் வேலை இருக்குது, அடையாறில் இந்த கம்பெனியில் வேலை இருக்குது, தாம்பரத்தில் இந்த கம்பெனியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஒரு டேட்டா வந்து க்ரியேட் பண்ணி கையில் வச்சுக்குவேன். கையில் வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா அதை எடுத்துக்கிட்டு இன்டர்வியூக்கு போவேன்.
யோசிக்காமல் ஏறி இறங்குவேன். எனக்கு என்ன வேலை தெரியுமோ அந்த வேலையை எடுத்துக்கிட்டு அந்த ரெஸ்யூம் எடுத்துக்கிட்டு, இந்த மாதிரி நீங்கள் ஜாப் கேட்டுக்கிறீங்க, இந்த ஜாப்புக்கு வந்து எனக்கு இந்த குவாலிஃபிகேஷன் இருக்குது, நீங்கள் இது எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு போய் கேட்பேன். நாங்கள் உங்களை வாண்டட் போடலைங்களே, மெயில் அனுப்பிச்சாலும் சொல்லியிருந்தோம், நீங்கள் மெயில் அனுப்பிச்சா வைக்கணும், நேரில் வரக்கூடாதுங்க அப்படிம்பாங்க. இல்லை சார், நான் நேர்லேயே வந்துட்டு பார்த்துட்டேன், ஒரு டைம் வந்துடலான்னு தான் நேரில் வந்தேன் அப்படிம்பேன். இல்லை சார், நீங்கள் அப்படிலாம் வரக்கூடாது, நீங்கள் இந்த மாதிரிலாம் ப்ராப்பராக எல்லாம் வரக்கூடாது, நீங்கள் மெயில் அனுப்பிச்சா வைக்கணும், thank you சார்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவேன். அப்புறம் இன்னொரு இடத்துக்கு இன்டர்வியூ போவேன். இன்டர்வியூ போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் வந்து நல்லா இல்லை, அதனால் குட் இங்கிலீஷ் கம்யூனி கம்யூனிகேஷன் இருக்கவங்க தான் எங்களுக்கு வேணும், communication people only we are available அப்படிம்பாங்க, we are appointed அப்படிம்பாங்க. Thank you sir, நீங்கள் வேணால் வேலை கொடுங்க சார், நான் டெவலப் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவேன். இல்லை சார் அது முடியாது அப்படின்றவாங்க. சரி ஓகே, சிடியில் நல்லா டெவலப் பண்ணிட்டு வெப்சைட்லாம் டெவலப் பண்ணி சாம்பிள்ஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு போவேன். போய் இந்த மாதிரி சிடி இருக்குதுங்க, இந்த சாம்பிள்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் போட்டு பாருங்கள், எம்டிகிட்ட காமிங்க அப்படிம்பேன். சரிங்க, நாங்கள் வந்து காப்பி பண்ணி வச்சுட்டு எம்டி வந்தாங்கன்னா காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பி பண்ணி வச்சுட்டு அப்புறம் சொல்கிறேன்னு போவாங்க, சொல்ல மாட்டாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் போயிட்டு வரும்போது ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவேன்னா, பேப்பர் எடுத்து அப்படியே வந்து புரட்டி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன் ஒரு டைம். அப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் பக்கத்தில் உட்காந்துருந்தார். அவர், தம்பி என்னப்பா இன்னும் ஃபைல்லாம் வச்சு பார்த்துக்கிறேன்னா? ஒன்றும் இல்லைங்கய்யா, இது வந்து சென்னையில் வந்து எங்கெங்கே ஐடி கம்பெனியில் ஜாப் இருக்குங்கிற லிஸ்ட்டு பேப்பர்லேருந்தும் அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்லேருந்து எடுத்து நான் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு இடத்துக்கும் எங்கெங்கே வேலைக்கு போயிட்டு வந்தேன், எங்கே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தேன், எங்கே வந்து இன்டர்வியூக்காக ஒரு ரிசீவ் கொடுத்துட்டு வந்தேங்கிறதெல்லாம் டிக் பண்ணிட்டுருக்கிறீங்க அப்படின்னு. இங்கே கொடுப்பா அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்தாரு. பார்த்துட்டு, என்னய்யா அது வித்தியாசமாக இருக்குது, இப்படி ஒரு ஆராய்ச்சி மாதிரி கையில் டேட்டா பேஸ் மாதிரி வச்சு சுற்றிட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு. ஆமாங்கய்யா, எந்த ஊர் ஏன்னு கேட்டால், நான் திருப்பூர்லேருந்து வரேங்க. ஏன் திருப்பூர் இல்லாத வேலையா இங்கே வந்துருக்கிறேன் அப்படின்னாரு. இல்லைங்கய்யா, இந்த மாதிரி படித்த வேலைக்கு இங்கே வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அதனால இந்த ஐடி கம்பெனியில் வரணும்னு ஆசையாக இருக்குது, அதனால சென்னை தேடி வந்திருக்கிறேன். பரவாயில்லையா, உன்னுடைய முயற்சிக்கு உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் வாழ்த்திட்டு போனார். ஸோ உங்களுக்கு அந்த எண்ணம், அந்த வலிமையான எண்ணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்காந்தது வேணாமோ உண்மை தான். அந்த ஸ்டேஷனில் வந்து ஏகப்பட்ட நடந்து போயிட்டுருக்கலாம், ஏகப்பட்ட உட்காந்து பார்த்துருக்கலாம். அதில் ஒருத்தர் வாங்கி பார்த்து அந்த பெரியவர் வந்து நம்மளை வாழ்த்திட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு வெற்றி. உனக்கு கிடைச்சிரும்பா உன்னுடைய இதுக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு வெற்றி. அப்போ அந்த நெட்வொர்க்கிங், அந்த கம்யூனிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் எதை தேடுறீங்களோ அது தீவிரமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து முதல்ல ஒரு ஆறுதல் வார்த்தையே கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து வேலையை எப்படியோ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அலைஞ்சு பிடிச்சிட்டேன். பிடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இப்போ தாம்பரத்துலேருந்து பார்த்துட்டு வர்றப்போ ஒரு அம்மா, ஐயா குறி சொல்கிறீங்க, குறி சொல்கிறேன், ஐயா குறி சொல்கிறீங்க, குறி சொல்கிறேன், கொஞ்சம் கேட்குறீங்களா கொஞ்சம் கேட்குறீங்களான்னு கேட்டுச்சு போகும்போதே. இல்லைம்மா நான் இன்டர்வியூ போயிட்டுருக்கிறேன், அதெல்லாம் கேட்குற மூடில் இல்லைம்மா விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். திரும்பி வரும்போது, தம்பி காலையிலேயே உன்னை கூப்பிட்டேன்ப்பா, சும்மா குறி பார்த்து போப்பா, குறி போட்டு போகிற கண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு அந்த அம்மா. இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஏற வழியில் இப்போ எல்லாம் இருக்காங்கன்னு தெரியல.
இல்லைங்கம்மா, பார்க்குற மாதிரி இல்லைங்கம்மா, நானே இன்டர்வியூ இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறேங்கம்மா. தம்பி வாப்பா, உன் பிரச்சனைலாம் தீர்ந்துருப்பா, நீ ஒரு புது முயற்சியில் இருக்கிற, உன்னோட முயற்சி வந்து வெற்றி அடையும், இது வரைக்கும் இல்லாத ஒரு எண்ணத்தில் வந்து வந்திருக்கிற, நீ இது வரைக்கும் செய்யாத விஷயத்தை வந்து செய்ய வந்திருக்கிற, அதனால் சாதிக்கிறதுக்காக வந்திருக்கிற மகனே அப்படின்னு சொல்லி தானே சொன்னாங்க. கேட்குறதுக்கு சந்தோஷமாக இருந்தம்மா, நீ கேட்குறது சந்தோஷமாக இருக்குது, நீ சொல்கிறது கேட்குறதுக்கு, ஆனால் என்கிட்ட காசு இல்லைம்மா அப்படின்னேன். ஒன்றும் இல்லைப்பா, இப்போ நான் வந்து ஒரு தாயத்து ஒன்று செஞ்சு கொடுக்குறேன், அது செஞ்சு கொடுக்குறேன், ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாய் கொடுத்துட்டு போனாங்க. நானே வந்து நாற்பது ரூபா தான் வச்சுருக்கிறேன். இதில் நைட் ஒரு பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு மீதி முப்பது ரூபாய் நாளைக்கு வந்து பஸ்ஸில் போகிறதுக்காக உபயோகப்படுத்திக்கலாம்னு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அங்கே இங்கேன்னு ஏதாவது வாங்கணும், இல்லைன்னா வந்து ஊர்லேருந்து அனுப்ப சொல்லணும், அந்த மாதிரி தான் கம்மியாக காசு இருக்குது அப்படின்னு. என்கிட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது ரூபா இருந்துன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனேவும் அந்த மாதிரி இருந்துக்கிட்டு, சரி தம்பி என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்டு போப்பா, அப்புறம் வந்து காசு கொடு, அந்த கடன் வேலையெல்லாம் எனக்கு வேண்டாங்கம்மா, ஏதோ அதை நீ ஆசைப்படுற, அதிகபட்சம் இருபது ரூபா உனக்கு கொடுக்குறேன், ஏன்னா நீ காலையில் சாயங்காலம் உட்காந்து என்கிட்ட பார்த்து ரெண்டு டைம் க சத்தம் போட்டு கூப்பிட்டுக்கிறம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்ன உடனே வாங்கி பார்த்துச்சு. சரி வாப்பா இருபது ரூபா கொடு உனக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு, இந்த மாதிரி நீ வந்து இது வரைக்கும் அச்சீவ் பண்ணாத விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிற, இது வரைக்கும் இந்த வேலையவே செஞ்சது கிடையாது, ஆனால் அந்த வேலை சாதிக்கணுங்கிறதுக்காக போராட்டமாக கிளம்பி வந்திருக்கிறேன், நிச்சயமாக இதில் வெற்றி அடைஞ்சிருவேன், உனக்கு தேவையானது கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிச்சு. சொன்ன உடனே அம்மா ஸ்டாப் பண்ணு, ரொம்ப நல்லது, இந்தா இருபது ரூபா, நல்ல வார்த்தை சொல்லியிருக்கிறேன் தம்பி, அதுக்கு மேலே கேளுப்பா அப்படின்னு. வேண்டவே வேண்டாம், இந்த நல்ல வார்த்தையோடு நான் அப்படியே தெம்பாக பூஸ்டப்பாக கிளம்பி போய்க்கிறேன் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டேன். ஸோ இப்படி நீங்கள் நெட்வொர்க்கிங்கில், அதாவது பிரபஞ்சத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நினச்சி போகும்போது இந்த மாதிரி வார்த்தைகள் வரும்போது அதுக்கு ஒரு பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கணும். அதுக்கு மேலே அவங்க ஏதாவது சொல்ல வராங்க போது அது வந்து நீங்கள் ஸ்டாப் கூட பண்ணலாம். நான் அப்படி தான் நிறுத்திட்டேன். இல்லையா இன்னும் காசு கொடுக்க வேண்டாம், ஏன் எல்லாத்தையும் கேட்டு போய் அப்படின்ச்சு. வேணாமா வேண்டாமா, ஏன்னா நான் நிறுத்திட்டேன் அப்படி. அதுக்கப்புறம் அந்த மாதிரி நல்லது சொல்ல வந்திருக்கலாம், இல்லை கெட்டது சொல்ல வந்திருக்கலாம், அது எனக்கு தெரியாது, சரிங்களா? ஆனால் எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, போதும், நம்ம வந்து ஜெயிச்சிருவோம்னு சொல்லிடுச்சு, நம்ம எதுக்காக வந்தோம், ஏதோ புது விஷயம்னா இது வரைக்கும் நான் வந்து வெப் டிசைன் வந்து வெளியே அங்கே அதிகமாக பண்ணதில்லை, வேறு வேலையில் இருந்திருக்கிறோம், அதுலேருந்து சாதிக்கணும் இங்கே வந்திருக்கிறோம், நம்மளுக்கு கிடைச்சிருன்னு இந்த மாதிரி சொல்லுது, சாதிச்சிடும்னு சொல்லுதுங்கும் போது போதும், அதோட போதும். அப்போ அந்த எனர்ஜியோடு என்ன பண்ணிட்டேன்னா வெளியே வந்துட்டேன். வந்துட்டு வேலை தேடி போகும்போதெல்லாம் டி நகர் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கும், அது சிவா விஷ்ணு ஆலயம், டி நகர் பஸ் ஸ்டாண்டு கிட்டே இருக்குது இப்போ கூட. அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு எல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பெருமாள்கிட்டையும் சிவன்கிட்டையும் வந்து, ஐயா இன்றைக்கி வேலை கிடைக்கணும், கொஞ்சம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் ரூபாயில் வேலையை கொடுயா அப்படின்னு சொல்லி பெருமாளை பார்த்து வணங்கிட்டு, அங்கே ராமர்லாம் விக்கிரமெலாம் இருக்கும், வணங்கிட்டு நேராக ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன். போனால் அங்கே ஒரு டிசைனிங் ஆஃபீஸு. அந்த ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமர் படத்தை கொடுத்து அதை வந்து டிசைன் பண்ணுன்னு கொடுத்துட்டாங்க.
எனக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா பரவாயில்லப்பா, நம்ம வந்து பெருமாளை கும்பிட்டு வந்தால் இங்கே ராமரே இருக்கார், ரொம்ப சந்தோஷம் சொல்லி போட்டு டிசைன் பண்ணி கொடுத்துட்டேன். ஓகே உங்களுக்கு ஐயாயிரரூவா சம்பளங்க, அஞ்சாந்தேதி வேலைன்ட்டாங்க. ஒரே சந்தோஷம், செம்ம குஷி. அப்படியே வந்து வீட்டுக்கு அங்கே இங்கெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லா பக்கம் சொல்லிட்டு ஒரே ஜாலியாக அப்படியே வந்துட்டே இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போதே கால்குலேஷன் ஓடுது, ஐயாயிரரூவா சம்பளம் எப்படி நம்மளுக்கு சென்னையில் பத்தும், நம்மளுக்கு ஐயாயிரரூவா பத்தாதே. சரி அஞ்சாந்தேதி டைம் கொடுத்துருக்குறாங்க, நேராக கோயில் கொடியா குடு குடு குடுன்னு கோயில் கொடியாந்து, எப்பா இறைவா ஐயாயிரரூவா கேட்டேன், நீ கொடுத்துட்ட, அதுவும் அஞ்சாந்தேதியே வேலை கொடுத்துருக்குற, ரொம்ப சந்தோஷம், பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஐயாயிரரூவா பத்துமான்னு தெரியல, ஏன்னா சென்னை சிட்டியில் வாழ்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு ஆறாயிரரூவா வேலையாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு. உடனேவும் அவனுக்கு சமிக்க போயிடுச்சு. நான் உணர்வுபூர்வமாக கேட்டேன்ல, அதனால் அந்த பிரபஞ்சத்தில் அது போயிடுச்சு. போன உடனே அடுத்த நாள் ஒரு கம்பெனிலேருந்து இன்டர்வியூ, வேளச்சேரியில். நேராக போ, தண்ணிக்கு அது இப்போல்லாம் பா இப்போல்லாம் அங்கே தண்ணி கண்டிப்பாக மழை பெஞ்சுன்னா தண்ணி நிற்கும், அந்த மாதிரி இருந்தால் அது. அந்த இடத்துக்கு போன உடனேவும் அங்கே ஒரு மாடியில் ஒரு இன்டர்வியூ, ஒரு கம்பெனிக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணி முடித்தோடனே சம்பளம் இந்த மாதிரிங்க எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. ஆறாயிரரூவா சம்பளம் வேணுங்க அப்படின்னா, சரி ஆறாயிரரூவா கொடுத்துட்றேன், ஒரு பத்து நாள் கழிச்சு ஜாயின் பண்ணிக்கனாங்க. சரி ஓகே. இங்கே அஞ்சு அஞ்சாந்தேதி இங்கே வந்து ஒரு பத்து நாள் மொத்தம் பாஞ்சு நாள் டைம் இருக்குது. வந்துட்டு இருந்தேன், சந்தோஷமாக தான் வந்துட்டு இருந்தேன். சைதாப்பேட்டை வரைக்கும் வந்தேன். வந்த உடனே மறுபடியும் கருக்குன்னு மனசில் ஒரு எண்ணம், ஐயாயிரரூவா வேலை ஆறாயிரரூவா வேலை ஓகே, ஆனால் ஆறாயிரம் ரூபாயும் பத்தாதே, போக்குவரத்து எல்லாத்துக்குமே போக, வாடகையெல்லாம் கொடுத்தது போக ஒரு ரெண்டாயிரரூவா இருந்தால் கூட வீட்டுக்கு அனுப்பலாம், நம்ம சாப்பிட்டதெல்லாம் போக, அப்படி இல்லைன்னா எப்படி கொடுக்குறது, இன்னொரு ஆயிரரூவா சேர்ந்து வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. மறுபடியும் குடுக்குன்னு கோயில் கோடு. என்னோடய கம்யூனிகேஷன் எங்கே நடக்குது பாருங்கள், பிரபஞ்சத்துக்கு அனுப்புறது கம்யூனிகேஷன் வந்து டி நகரில் இருக்கக்கூடிய அந்த சிவா விஷ்ணு ஆலயத்தில் நடக்குது. நேராக அங்கே போகிறேன். போயிட்டு, ஐயா பெருமாளே மறுபடியும் தப்பாக நினச்சிக்காத, இப்போ வந்து இந்த ஒரு முறை மட்டும் ஏழாயிரம் ரூபாயில் வேலையை கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் போய் சாட்டுக்கு அமைதியாக வேலையை செய்வேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து கேட்கல, அதுக்கப்புறம் நீயா இன்க்ரிமெண்ட் பண்ணும்போது பண்ணிக்கோ அப்படின்னு. இப்படி நினச்சி நினச்சிக்காத, இப்படி ஓப்பனாகவே பேசுவேன், வாய் விட்டே பேசுவேன் நான் எப்பவுமே. கல்லுக்கு காது இருக்குதா கண் இருக்காதுங்கெல்லாம் கேள்வி கிடையாது எனக்கு. என்கிட்ட உணர்வு இருந்துச்சு. இங்கே இருக்கும்போது அதுதான், நீங்கள் மரத்துக்கிட்ட பேசினாலும் கல்லுக்கிட்ட பேசினாலும் மண்ணுக்கிட்ட பேசினாலுமே அந்த உணர்வோட அந்த உண்மையோட நீங்கள் எங்கே வந்து உங்களுடைய கோரிக்கை வச்சிங்கன்னா நடக்குங்கிறதுக்காக தான் இந்த நெட்வொர்க்கிங்கில் இதை பற்றி பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதுதான் நெட்வொர்க்கிங்கிறது, சரிங்களா? உங்கள் கம்யூனிகேஷன் வந்து அப்படி உணர்வுபூர்வமாக இருக்கணும். அந்த மாதிரி உணர்வுபூர்வமாக போய் அங்கே போய் வச்சேன் குறிக்கோளை. வச்ச உடனே அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேத்பட் பக்கத்தில், சரிங்களா, அற்புதமாக எல்ரோடா பில்டிங்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஏழாயிரம் ரூபா சம்பளத்தில் வேலை.
காலையில் போனேன், இன்டர்வியூ அட்டன் பண்ண போனால் உள்ளே கூப்பிட்ட இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணது பார்த்திங்கன்னா முருகன். அந்த கம்பெனி வந்து ஜப்பான் கோஆர்டினேட் கம்பெனி. ஜப்பான்காரரே வந்து எம்டியாக இருந்தார். திருப்பூரை வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஜப்பான்னு சொல்லுவாங்க, நைட்டு பகல் வேலை செய்கிறதுனால. அப்போ ஜப்பான் ஜப்பான் கனெக்ஷன் ஆகிற மாதிரி ஒரு சந்தோஷம். வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஏழாயிரரூவா சம்பளம். ஒரே ஜாலி. ஆஹா பரவாயில்லப்பா, நேராக போ, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு நேராக கோயிலுக்கு போய், இறைவா ரொம்ப நன்றி, நான் கேட்டதை வந்து நீ கொடுத்துருக்குற, உன்னை என்றைக்குமே மறக்க மாட்டேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி போட்டு நன்றி சொல்லிட்டு நான் பேசாட்டுக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் கம்யூனிகேஷன், இந்த பிரபஞ்ச கம்யூனிகேஷன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு தான் பார்க்குறேன். எதுக்காக பகிர்ந்துக்கணும்னா, தற்பெருமை அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது தற்பெருமை தான். ஆனால் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை ஒளிஞ்சிருக்குது, ஒரு முயற்சி ஒளிஞ்சிருக்குது. அந்த முயற்சி என்னோட சிறந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க எடுக்கிறதுக்கு இது ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஓ, இப்படியெல்லாம் முயற்சி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஆறுதலுக்கு நான் இங்கே யாருமே இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து பேசினாலுமே இந்த மாதிரி விஷயத்தை வந்து பேச முடியாது. அந்த மாதிரி இருக்கப்போ எனக்கு ஆறுதலாக யார் இருந்தா? இந்த பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விக்கிரகம், ஒரு கோயில், அது ஒரு ஆறுதலை கொடுக்குது. அங்கே போய் என்னுடைய கம்யூனிகேஷனை நான் கொடுக்குறேன். கொடுக்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வேலை செய்கிறப்போ எனக்கு சந்தோஷம் ஜாஸ்தி. அதனால தான் சொல்லுவாங்க, நான் புக்கில் ஒரு புக்கில் படித்து அந்த ஒரு பே வாசகத்தை எடுத்து வச்சுருந்தா அது ரொம்ப நாளாக இப்போ காணாமல் போச்சு. நிறைய வாசகம் எடுத்து வச்சு நிறையா தொலைஞ்சிருது அடுத்தடுத்து இடம் மாறும்போது. என்ன வாசகம்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ண அலைகள் வந்து தீவிரமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய உச்சந்தலை வழியாக ரொம்ப வேகமாக மேலே போகுமாமா. போய் இந்த மாதிரி யாரெல்லாம் தொடர்பு, உங்கள் ஒத்த எண்ணெயில் யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்களோ அவங்ககிட்ட எல்லாம் அந்த எண்ணலைகள் வந்து போகுமாமா. போயிட்டு அது ஃபோர்ஸபுளாக வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து சேருமாமா. அப்படி திரும்ப வந்து உங்களையே நோக்கி வருமாமா. அப்படி வரும்போது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் நெட்வொர்க்கிங், இந்த கம்யூனிகேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுல இருக்கக்கூடிய விஷயம். அதனால் யாருக்கெல்லாம் இந்த நெட்வொர்க்கிங்கில் வந்து இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ உணர்வுபூர்வமாக பயணம் பண்ணுங்கள். நீங்கள் காகிதத்தை பேசினா கூட ஒரு உணர்வுபூர்வமாக பேசுங்க, வெற்றி உங்களுக்கு தான். சரிங்களா? நன்றி, வணக்கம்.